இன்றைய மதவாதிகள் எதை ஏற்றுக்கொள்ள தவிக்கிறாங்க? கிருபை. அந்த கிருபைக்கு, அந்த கிருபை என்ன செய்யுது? நிபந்தனை இல்லாமல் என்ன நேசிக்கிறது என்று சொன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணும்போது எதிர்த்தார்கள் அல்லவா? பவுல் பேசும்போது எதிர்த்தார்கள் அல்லவா? அப்போ நீங்கள் சத்தியத்தை சரியாக போதித்தால் எதிர்க்கிற கூட்டமும் இருக்கும், ஆசீர்வதிக்கப்படுகிற கூட்டமும் இருக்கும். தேவ கிருபை என்ன செய்யும்? ஜனங்களை விடுவிக்கும். தேவ கிருபை என்றால் என்ன? The unconditional love of the Lord, the unlimited power of the Lord, which we are filled with. தேவன் உன்னை நிரப்பி வைத்திருக்கிறாரே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தகுதியினாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினாலும் உன்னை அலங்கரித்து வைத்திருக்கிறாரே, அதுவல்லவா கிருபை. அதை நீங்கள் போதிக்கும் பொழுது பிசாசுக்கு பொறுக்காது. ஏன்னா அவன் வாழ்ந்துருவான், அவன் கட்டிலிருந்து விடுதலை ஆயிடுவான். என்னுடைய செய்திகளை கேட்கிற எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, ஆ எப்படி இருக்கிறீங்க? உங்களை பார்த்து உங்கள் மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ள துவங்கி விட்டதா? அவர் என்ன சொன்னாரு? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று சொன்னாரே, அந்த வசனத்தை நீங்க உறுதியா பிடிச்சுக்கிடுங்க. இயேசு கிறிஸ்து சென்ற இடத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வாக அவர் இருந்தது போல நீங்களும் தீர்வாக மாறிவிடுவீர்கள். உங்க உலகம் சொர்க்கலோகமாக மாறிவிடும். ஹல்லேலூயா. அவர் தான் சொன்னாரு, நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். ரைட்? அவர் மூன்றரை ஆண்டுகளிலே செய்த அற்புதங்களை எழுதினால், யோவான் புஸ்தகம் கடைசி வசனம் சொல்லுகிறது, அவர் செய்த அதிசயங்களை எழுதினால் அந்த புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது என்று சொல்லியிருக்காரு பாருங்க. அப்போ நான் மூன்றரை வருஷத்துல அல்ல, ஒரே வருஷத்துல உலகம் கொள்ள முடியாத அளவுக்கு பக்கம் பக்கமா எழுதக்கூடிய அற்புதங்களை நம்மளால செய்ய முடியும். ஏன்? நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால. கிருப கிருப கிருப. நூற்றி அறுபத்தி ஐந்தாவது அவருடைய ஆனந்த ஞானம் என்ன தெரியுமா? கலவரமா மறுமலர்ச்சியா? முக்கியமான ஒரு சத்தியத்தை உங்களோடு சேர்ந்து நானும் ஆவியானவரிடத்திலே கற்றுக்கொள்ள போகிறேன். ரைட்? பாருங்க, கலவரமா மறுமலர்ச்சியா? இயேசு கிறிஸ்து சென்ற இடத்திலெல்லாம் ஒரு கூட்டத்தார் கலவரம் பண்ணாங்க, ஒரு கூட்டத்தாருடைய வாழ்க்கை மறுமலர்ச்சி அடைந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் பேச ஆரம்பிக்கும் போதெல்லாம். நீங்கள் சத்தியத்தை சரியாக போதிக்கிற நபராக இருந்தா இந்த இரண்டு கூட்டத்தாரும் இருக்கணும். அப்பதான் நீங்க சத்தியத்தை சரியாக பேசுகிறவர்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து போதிப்பீர்கள் என்றால், அங்கே சொல்லுகிறார் பாருங்கள், கொலோசையர் ஒன்று ஆறுல, தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்தால் மறுமலர்ச்சி. அதே வேளையிலே அங்கே ஒரு கலவரமும் தோன்றும். ரைட்? கர்த்தர் நல்லவர் பாருங்க. இயேசு கிறிஸ்து சென்ற இடல இடத்துல எல்லாம் இந்த ரெண்டும் இருந்ததுங்க. கலகக்காரர்களும் இருந்தாங்க. அவர்கள் யாரும்? மதவாதிகள், வேதப்பாரர்கள், பரிசேயர்கள், ஆசாரியர்கள். இவங்க கலவரத்தை தூண்டி விடுவாங்க. ரைட்? ஏன்? அவர் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக கிருபையை போதிக்கிறாரு. சனிக்கிழமையில வேலை செஞ்ச வேலை செஞ்சாலும் பாவம் இல்லைங்கிறாரு. அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ரைட்? ஏனென்றால் இவர் தேவனுடைய குமாரன் என்று மதவாதிகளால் ஏற்றுக்கொள்ள முடியல. இன்றைய மதவாதிகள் எதை ஏற்றுக்கொள்ள தவிக்கிறாங்க? கிருபை. அந்த கிருபைக்கு அந்த கிருபை என்ன செய்யுது? நிபந்தனை இல்லாமல் என்ன நேசிக்கிறது என்று சொன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அது எப்படி? பத்து கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டாமா? சரி, கீழ்ப்படின்னு நாங்களும் விட்டுறோம். சரிப்பா, கீழ்ப்படிச்சுக்க, நியாயப்பிரமாணத்தை நீ பின்பற்றணுமா, பற்றிக்க. நாங்களும் தடை செய்கிறது இல்லை, தேவனும் தடை செய்கிறது இல்லை. உங்க கப்பல் தரையில தட்டி நிற்கும் பொழுது என்ன நினைச்சிடுங்க, அண்ணன் பத்து வருஷத்துக்கு முன்னால உங்க செய்தியை கேட்டேன், எனக்கு அது புரியல, நான் எதிர்த்து நின்றேன், இப்போ என் கப்பல் தரை தட்டி நிற்குது, வா வா வா, ரொம்ப ஈஸி, ரொம்ப நாள் வேண்டாம், முப்பது நாள் என் செய்தியை கேளு, நூறு செய்தியை கேளு, நூற்று ஓராவது செய்தியை கேட்கும்போது உன் கப்பல் நிரந்தரமாக காயில் கப்பல் கடல்ல நல்லா செயல் பண்ணும். ரைட்? ஏன் கலகக்காரர்கள் எல்லாம் நம்ம பக்கம் வந்துருவாங்கங்க. ரைட்? ஒரே சுவிசேஷம் தான் இருக்குங்க, ரெண்டு சுவிசேஷம் இல்லை, கிருபையாகிய ஒரே சுவிசேஷம் தான் இருக்கு. நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறதுனால எந்த சூழ்நிலையும் உங்களை அமுக்கிவிட முடியாது. நீங்கள் தான் சூழ்நிலைகளை மேற்கொள்வீர்கள். ஆ ரோமர் ஆறு பதினான்கு. கர்த்தர் நல்லவர் பாருங்க. எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, ஏன் பிசாசானவன் கலவரத்தை தூண்டி விடுகிறான்? ஏன் எதிர்ப்பு செய்கிறான்? உங்க இருதயத்துல நான் விதைக்கிற விதையை திருடுறாவன். நான் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறேன், கர்த்தர் நல்லவர் என்று ருசி பாருங்கள் என்று சொல்லுகிறேன். அந்த வசனத்தை எடுத்துட்டு யோப சோதித்தார, நீ அதுக்கு தான் ரெடியா இருங்க. அநேகர் இன்றைக்கும் நமக்கு எதிர்க்கிறீங்க. ஏன்னா நீங்க தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறியவில்லை. ஏனென்றால் என் செய்தி கேட்ட உடனே அந்த வார்த்தையை அவன் திருடிட்டு போயிடுறான். இன்றைக்கு நீங்க மனம் திரும்புங்க அருமையான தேவர்களே. இல்லை, இன்னொரு ஒரு முக்கியமான நிஜம் என்ன தெரியுமா? நீ தவறாக புரிந்து கொண்டாலும் தேவன் தடுக்கிறது இல்லை. தேவன் உங்களுக்கு விருப்பத்திற்கு விட்டு விடுகிறார். கர்த்தர் நல்லவர், அவர் உங்களை கட்டுப்படுத்துறது இல்லைங்க. வெரி இம்பார்ட்டன்ட் ட்ரூத்துங்க. எல்லாம் நினைக்கிறீங்க எனக்கு ஆண்டவர் தானே எல்லாம் செய்யணும். செய்ய மாட்டார்.
நடக்கிறது தானே நடக்கும். ரைட், வச்சுக்க. ஐயா நான் இவ்வளோ நாள் அழுறேனே. ஒரு அம்மா கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஐயா என் புருஷன் குடிக்கிறார் ஐயா. ம் எத்தனை வருஷம் குடிக்கிறாரு ஐயா? பத்து வருஷம் குடிக்கிறார் ஐயா. நான் நல்லா ஜெபம் பண்ணுறேன் ஐயா, ஆனால் அவர் குடிக்க மாட்டேங்கார் ஐயா, குடிய விட மாட்டேங்கார். ஏன்? சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. அருமையான மகளே, உன் புருஷன் க தலையில கை வச்சு பேசு, அப்பாலே போ சாத்தானே. என் நாவுல சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. இந்த குடிக்கிற எண்ணத்தை கொண்டு வருகிற தீய எண்ணங்களை நான் விரட்டுகிறேன். பாப்பிசாச, என் புருஷன் இன்னையிலேருந்து குடிக்க மாட்டான். இந்த அத்தாரிட்டியோட நீ பேசு. ஆ ஆண்டவரே என் புருஷன் குடிக்கிறான் வச்சுக்கிறேன் விட்டுறாரு. ஏத்து நிற்க உனக்கு தெரியல. ஏத்து நிற்கிறதுக்குன்னா கம்பெடுத்து அடிக்க வேண்டியது இல்லைப்பா, பேசுப்பா. சரியான செய்தி எது என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு வேணுங்க. இது தேவனிடத்திலிருந்து வருதா அல்லது பிசாசுகளிடத்திலிருந்து வருதான்னு நீ கண்டுபிடிக்கணும். என்னுடைய செய்தி உனக்கு ஒரு விசுவாசத்தை தருகிறதா? அது தேவனிடத்திலிருந்து வருகிறது. பயத்திலிருந்து உனக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிறதா? அது தேவனிடத்திலிருந்து வருகிறது. ரைட்? நீங்க அநேகர் என்ன செய்றீங்க தெரியுமா? மற்றவர்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்றீங்க. என்ன கருத்து? மற்றவர்களின் கருத்துக்கள் உங்கள் முடிவை பாதிக்க இடம் கொடுக்காதீங்க. கஷ்டப்பட்டது போதுங்க, இன்னும் கஷ்டப்படணுமா? ரைட்? நான் வசனத்தில் இருந்தானே பேசுகிறேன், வசனத்துக்கு வெளியே போறதே இல்லை. வசனத்துக்கு வெளியே போனால் தயவு செய்து என்னை கூப்பிடுங்க. Double one double one is my personal number. Brother நீங்கள் இப்படி பேசுறீங்க, அது பைபிளில் இல்லை. சொல்லவே முடியாதுங்க, சொல்லவே முடியாது. எனக்கு முழு சோர்ஸும் இதாங்க, எல்லாத்துக்கும் இதாங்க சோர்ஸு. பிரசங்கத்துக்கு இதான் சோர்ஸ் சோர்ஸு, சாப்பாட்டுக்கு இதான் சோர்ஸு, அற்புதம் செய்கிறதுக்கு இதான் சோர்ஸு, குதூகலத்திற்கும் இதுதான் சோர்ஸுங்க. Oh thank you Lord for your goodness. What a loving daddy இல்லை? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணக்கூடிய ஆற்றல் உன்னுடைய நாவுல இருக்கிறது. எத்தனை பேர் புரிகிறது தெரியல. ஒருத்தர் ஜெர்மன்லேருந்து கூப்பிட்டார், பிரதர் உங்கள் செய்தியை நான் ஒரு ஐம்பது செய்தியை கேட்டேன் brother. Okay, thank you, very good brother. எப்படி இருக்கீங்க? என்னுடைய காங்கிரகேஷனுக்கு அதைத்தான் பேசுகிறேன்றார். ரைட்? ஏன்? <laughs> அதுல சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. அப்புறம் சொல்றாரு, ஒரு கூட்டத்தார் எதிர்க்கிறார்கள் என்றார். நான் சொல்லிட்டேன், அப்ப உங்க பிரசங்கம் கரெக்டா பண்றீங்க. ஏன்? இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணும்போது எதிர்த்தார்கள் அல்லவா? பவுல் பேசும்போது எதிர்த்தார்கள் அல்லவா? அப்போ நீங்கள் சத்தியத்தை சரியாக போதித்தால் எதிர்க்கிற கூட்டமும் இருக்கும், ஆசீர்வதிக்கப்படுகிற கூட்டமும் இருக்கும். எத்தனை பேர் புரியுதுங்க? வெரி இம்பார்ட்டன்ட் ட்ரூத்துங்க.
<laughs> நீங்க பத்து வருஷம் பிரசங்கம் பண்றீங்க, அங்க எதிர்ப்பே இல்லைன்னா உன் பிரசங்கத்துல பெரிய கோளாறு இருக்கு, மிகப்பெரிய கோளாறு இருக்கு. உன் பிரசங்கம் சரியில்லை, ரைட்? ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சென்ற எல்லா இடத்திலும் அவருக்கு எதிர்ப்பு இருந்தது. பவுல் சென்ற எல்லா இடத்திலும் அவனுக்கு எதிர்ப்பு இருந்தது, மறுமலர்ச்சியும் இருந்தது. ரைட்? பேதுரு பாருங்களேன், மதவாதிகள்லாம் எழுத்தாங்க, எழுப்புனாங்க, நீ எப்படி இப்ப அந்த தைரியமா பேசுறா? அவன் அப்பதான் சப்பானியை எழுப்பி விட்டுருக்கான், நாற்பது வருஷம் சப்பானியை எழுப்பி விட்டுருக்கான். நீ எந்த அத்தாரிட்டியில இதை செய்யறா? அவர் சொல்றான், எப்பா தேவ பிள்ளை இயேசுவை நீங்க கொலை செய்தீங்க, அவருடைய நாமத்துல தான் இந்த அற்புதம் நடந்ததுன்னு சொன்னா எல்லாரும் எதிர்த்துட்டான். என்ன செஞ்சுட்டா, ஏய் இனிமே அந்த பேரை சொல்லக்கூடாது, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து பேரை சொல்லக்கூடாதுன்னு சிறைச்சாலையில கொண்டு போடுறாங்க. சரியா? எதிர்ப்பு நடந்தது என்ன? அங்க வந்து தேவதூதன் அவனை வெளியே கூட்டு வந்து அடுத்த நாள் பார்த்தா இன்னொரு சர்ச்சில் பேசிட்டு இருக்கான். மதவாதிகள் மத தலைவர்களுக்கு செய்தி வர, ஐயா கதவெல்லாம் டைட்டாக தான் பூட்டி இருக்கியா, ஒரு இடத்துல இடிக்கவும் இல்லை, ஆனா அந்த ஆளை காணோம். எந்த அளவுக்கு எதிர்ப்பு பாருங்கள். அருமையான தேவர்களை, சோர்ந்தே போகாதீங்க. நீங்கள் தேவனுடைய கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து நீங்கள் போதிக்கிற நபர்களாக இருந்தால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்களுக்கு எதிர்ப்பு வருகிறது என்றால் பிசாசானவன் நீங்கள் விதைக்கிற அந்த விதையை ஜனங்களுடைய இருதயத்திலிருந்து திருடுகிறான். அவர்கள் பிசாசுக்கு ஏஜென்ட்டுகளாக மாறிவிடுகிறார்கள். Hallelujah. Thank you Lord for your goodness. What a loving daddy. இல்லை? ஆமாம், ரொம்ப முக்கியமான ட்ரூத்துங்க, முக்கியமான ட்ரூத்து. நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக பேசினீர்கள் என்றால், நியாயப்பிரமாணம்னா என்ன? அந்த பத்து கட்டளைகள் மாத்திரமல்ல, அநேக கட்டளைகள், அறுநூற்று பதிமூன்று பிரமாணங்கள் இருக்கின்றன. இவைகளை நீங்க பேசுனீங்கன்னு வைங்களேன், அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா பிசாசுக்கு தெரியும், இவன் ஆசீர்வதிக்கப்படவே மாட்டான், இவன் கண்ணு திறக்காது, அதனால இங்க நமக்கு வேலை இல்லை, கிருபையை போதிக்கிற சர்ச்சுக்கு போயிடும்னு வந்துருவான். ரைட்? தேவ கிருபை என்ன செய்யும்? ஜனங்களை விடுவிக்கும். தேவ கிருபை என்றால் என்ன? The unconditional love of the Lord, the unlimited power of the Lord, which we are filled with. தேவன் உன்னை நிரப்பி வைத்திருக்கிறாரே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தகுதியினாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினாலும் உன்னை அலங்கரித்து வைத்திருக்கிறாரே, அதுவல்லவா கிருபை. அதை நீங்கள் போதிக்கும் பொழுது பிசாசுக்கு பொறுக்காது. ஏன்னா அவன் வாழ்ந்துருவான், அவன் கட்டுல இருந்து விடுதலை ஆயிடுவான். ரைட்? ஹல்லேலூயா. ஒரு சகோதரி பேசுறாங்க பாருங்க, மலேசியாவில இருந்து. பிரதர், உங்க செய்தி தொண்ணூறு செய்தி கேட்டேன் பிரதர். ஐயோ, இந்த செய்தியை நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால கேட்டிருந்தா என் புருஷனை இழந்திருக்க மாட்டேன், என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன், என் சரீரத்துல இப்போ ஹெல்த்து போயிட்டு வருஷா வருஷம் நாற்பது நாள் உபவாசம் பண்ணா இந்த சரீரம் கெட்டு போகாதா?
Oh, thank you Lord for your goodness. The Lord has made everything simple. தேவன் எல்லாவற்றையும் எளிமையாக்கி வைத்திருக்கிறார். மதம் என்ன சொல்றது? எல்லாத்தையும் கடினமாக்குறது. ரைட்? ஆண்டவர் என்ன சொல்லி அழைத்தாருங்க? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு அதிக பாரத்தை தருவேன் அப்படியே சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அதான் நடக்குதுங்க. ரட்சிக்கப்பட்டவர்கள் படுகிற பாட, ரட்சிக்கப்படாதவர்கள் படுகிற பாட்டை விட ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் அநேக பாடுகள் படுறாங்க. ஏன்? உபத்திரம் உண்டுன்னு நம்பிட்டீங்க, அது என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அதை நான் சொல்லித்தரவா? முன்னால சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்க. உபத்திரவம் என்றால் என்ன? எண்ணாகமம் முப்பத்தி மூன்று ஐம்பத்தஞ்சுல சொல்றாரு, எப்பா இஸ்ரவேலர்களே, நீங்கள் கானானுக்குள்ள போக போறீங்க, அங்க ராட்சதர்கள் இருக்கிறாங்க, நீங்க என்ன செய்யணும்? அங்க போய் அவர்களை துரத்தி விட்டுருங்க. இல்லை என்றால் அவர்கள் உங்களுக்கு முள்ளுகளாகவும் உபத்திரவமாகவும் இருப்பார்கள். இதனுடைய பொருள் என்ன? சுவிசேஷத்தின் நிமித்தமாக வருகிறதாங்க உபத்திரவம். அதைத்தான் பவுல் சொல்றாரு, அதைத்தான் இயேசு சொல்றாரு. உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னா என்ன? எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி பாருங்களேன், வேற மார்க்கத்திலிருந்து வந்தாங்க, வாலிப வயசுல வந்துட்டாங்க, கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் ஆச்சு. இப்போ அவருக்கு வயசு அறுபது வயசு. நாற்பது வருஷம் அவங்களுடைய பெற்றோரும் அவங்களுடைய சகோதரர்களும் இவர்களை தேடியே வரலங்க. அதுதாங்க உபத்திரவம். அதுவும் இவருடைய பலவீனம்தான். ரைட்? சத்தியத்தை சரியா அறிஞ்சு இவர் பேசி இருந்தால் அவருடைய தாய் தகப்பன் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. சத்தியத்தை சரியாக அறிந்து இயேசுவை போல, பவுலை போல, எலிசாவை போல, எலியாவை போல பேசணும். என்ன பேசணும்? ஆ, உங்க அப்பா ரட்சிக்கப்படலை, அல்ல உங்க சகோதரன் கணவன் ரட்சிக்கப்படலை, அவன் போட்டோவை வச்சுக்க, அதில் பேசு. பிசாச, என் கணவன் ரட்சிக்கப்படுறாரு, அவருடைய அறியாமையை போவலிய இயேசுவின் நாமத்தினால தொண்ணூறு நாள்ல என் கணவன் ரட்சிக்கப்படுகிறார் என்று நான் கட்டளையிடுகிறேன் என்று சொன்னியா? விழுந்து விழுந்து ஜெபம் பண்ற, ஆண்டவரே இறங்கு ஆண்டவரே, என் புருஷன் ரட்சிக்கப்படலை ஆண்டவரே, என் புருஷன் குடிக்கிறான், அவ்வளவுதான். நீ பிரச்சனையை சொல்ற, அது உன்னை விட்டு போகவே போகாது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் ஒருவருமே சாதாரண வாழ்க்கை வாழவே முடியாதுங்க. ரைட்? சக்சஸ்ஃபுல்லாகத்தான் வாழுவீர்கள். இயேசு கிறிஸ்து செய்தவைகளை செய்துதான் வாழுவீர்கள். அதைவிட பெரிய அற்புதங்களை செய்கிற வாழ்க்கை தான் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையாக மாறிவிடும். இதற்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி தரட்டா? தாழ்மையோடு சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. ரைட்? மிகவும் தாழ்மையோடு அன்போடு சொல்லித்தர்றேன். ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் என்ன வந்து என்ன செய்ய வேண்டியதில்லை, பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க? உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, ரஷ்யாவில் இருந்தாலும் சரி, உக்ரைனில் இருந்தாலும் சரி, ஈரான், ஈராக், ஏமன், உஸ்பெகிஸ்தான், எங்கே இருந்தாலும் ஆன்லைனில் உங்கள் மொபைலில் என் செய்தி, இந்த வா யூடியூப்பில் என் செய்தி ரெண்டாயிரம் செய்தி இருக்குங்க.
Long message half an hour forty days forty minutes messages ஆயிரத்துக்கு மேலே இருக்குது. ரைட்? இதில் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு செய்தி கேளுங்க. ஃபஸ்ட்டு மெசேஜ் எப்போ கேட்கணும் தெரியுமா? அதிகாலமே கேட்டுருங்க. காலையில் தான் பிசாசு என்ன செய்வான், பெரிய பாறாங்கல்ல தூக்கி வைப்பான். உன் கடங்காரன் வந்துடுவான், இன்னைக்கு ரிப்போர்ட்டு வருது, கேன்சர். அப்போவே நீங்கள் ஒரு செய்தி கேட்டுருங்க, குளிப்பதற்கு முன்பதாகவே. அப்போ நான் என்ன ஆலோசனை சொல்கிறேன், உங்க நிறைய பிரச்சனை இருக்குதா? ஆ எதுவுமே உங்களுக்கு திருப்தியா இல்லையா? தலையணை உர பக்கத்தில் அந்த ஃபோனை வச்சுருங்க. தலையணையிலேருந்து தலையை தூக்குற உடனே காலையில் ஆன் பண்ணிடுங்க. பல்லு வளர்க்குறீர்களா? ஆஃப் பண்ணாதீங்க. ரெஸ்ட் ரூம் போகிறீங்களா? ஆஃப் பண்ணாதீங்க. வேறு என்ன சமையல் பண்ணுறீங்களா? ஆஃப் பண்ணாதீங்கங்க. ஜஸ்ட் ஃபார் அ மந்த், ஒரு மாதத்தில் ரெண்டு செய்தி கேளுங்க. ஆ காலையில் நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணுறவங்களோ அந்த அஞ்சு டு ஆறு கேளுங்க. முப்பது நாளுக்கு உங்கள் ஜெபத்தை தள்ளி வைங்கள். எனக்கு பிரியமான தேவர்களே, உங்கள் ஜெபம் நல்ல ஜெபம், கரெக்டான ஜெபம்னா தான் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கிடைச்சிருக்குமே. ஜெபம் செய்ய சிறந்த வழி, இந்த சிறந்த வழியை நான் பின்பற்றுகிறேங்க. வியாதி பேற்று, வியாகுலம் பேற்று, விபத்து பேற்று, வர வேண்டியதெல்லாம் வந்துட்டு சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஆஸ்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதனால தான் நான் உங்கள் மேலே உற்சாகமாக நின்று பேசுகிறேன். வாங்க வாங்க, இது எளிதான வழி. என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாகவும் இருக்கிறது. His ways are pleasant and joyful. தேவனுடைய வழி பிளசண்டா இருக்குப்பா. எங்கே போனாலும் வேலை இருக்குங்க. எங்கே போனாலும், ட்ரெயினில் போனாலும், ஃப்ளைட்டில் போனாலும், ட்ரெயினில் போனாலும், பஸ்ஸில் போனாலும், மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் அற்புதம் செய்யக்கூடிய வல்லமை உன்னுடைய கையில் இருக்குது, உன்னுடைய நாவில் இருக்குது, உன்னுடைய கர்ச்சிஃபில் இருக்குது, உன்னுடைய ட்ரெஸ்ஸில் இருக்குது, உன்னுடைய ஷேடோவில் இருக்க. அற்புதம் செய்ய அது கடினம் இல்லையே. எந்த வித இயேசு கிறிஸ்துவை போல அற்புதம் செய்யத்தக்கதாக நீ முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறாயே, முற்றிலுமாக வல்லமைப்படுத்தப்பட்டு இருக்கிறாயே. ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் ஏன் வார்த்தையை விட்டு வெளியே செல்வதில்லை தெரியுமா? வார்த்தையில தான் வல்லமை இருக்கு. அதுக்கு பல அடமொழி இருக்கு இல்லையா? தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமானது மாத்திரமல்ல, டைனமிட் பவரோட பெரிய பவர். ரைட்? ஆமா. வேற என்ன இருக்கு? இயேசுங்கிற நாமம் இருக்கு பாருங்க. எவரையும் விடுவித்து வாழ வைக்கக்கூடிய ஆற்றலினால் தேவன் தம்முடைய நாமத்தை நிறைத்து வைத்திருக்கிறாருங்க. பாருங்க, நான் யோசித்து பார்க்கிறேன். மோசே மூலமாக மோசே கையில் இருந்த கோலை கொண்டு பலத்த அற்புதங்களை செய்தார். அப்போ மோசே அற்புதம் செய்யணும்னா என்ன வேணும்? கோல் வேணும். அது இவ்வளவு நீளம் இருக்குது. இப்போ அந்த சிஸ்டம் இருந்துன்னு என்னத்துக்கு ஆகும்ல? சர்ச்சுக்கு போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் ஒரு பெரிய கோலை தூக்கிட்டு போகணும். ஏன் அற்புதம் செய்யணும்? இப்போ எதுவுமே வேண்டியது இல்லையே. நாவு இருக்குதே, ரைட்? அந்த நாவுல இயேசு கிறிஸ்து என்கிற தோட்டாவை வைத்து பேசுனா போதுமே, தூள் கிளம்புத.
Hallelujah. Thank you Lord for your goodness. What a loving daddy. இயேசுவின் நாமத்தினால இந்த கட்டி மற அப்படின்னு பேசுனாங்க. பொத்துன்னு கீழே விழுந்தாருங்க. எழும்பி பார்த்தா கட்டி இல்லை. இரண்டு ஆண்டுகள் இருந்த கட்டி மறைஞ்சு போயிற்று. ஏன்? நம்முடைய நாவிலே அப்படிப்பட்ட ஆச்சரியமான வல்லமையை தேவன் வைத்து விட்டு தான் சொல்லுகிறார், நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று. இப்படிப்பட்ட ஒரு எளிதான வாழ்க்கை இருக்கும் பொழுது நம்ம சாதாரண வாழ்க்கை வாழலாமாங்க? அதான் என் கேள்விங்க. நீங்கள் பேசுகிற தமிழ் மொழியிலே இந்த வார்த்தையை தேவன் டிரான்ஸ்லேட் பண்ணி தந்திருக்கிறாரே. I thank God for Ziegenbalg. தன்னுடைய ஊ தன்னையே வாழ்க்கையை போரின் பண்ணி அதை ஊற்றி இவ்வளவு பெரிய புஸ்தகத்தை எழுதி தந்திருக்கிறாரே. அது தமிழ் மொழியில எழுதினாலும் வேலை செய்த. சாலமோனுக்கு ஒரு அறிவு பாருங்களேன், நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். நீதிமொழிகள் நாலாவது அதிகாரம் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். இருபத்தி ஓராவது வசனம், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்திற்குள்ளே காத்துக்கொள். ஏனென்றால் இருபத்தி இரண்டாவது வசனம், அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். சோ கிளியருங்க. தேவனுடைய வார்த்தை என்னதான் இருக்குதா, ஜீவனும் சரீரத்துக்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்கு பாருங்க. அப்ப நம்ம அதை சீரியஸா எடுக்கணும், ரைட்? அதாவது இது என்ன சொல்லுகிறதுன்னா, எப்பா உன் வாழ்க்கையில உன் ஜீவன்னா என்னது, நீ இன்னொரு நூறு வருஷம் வாழ போற அல்லது ஐம்பது வருஷம் வாழ போற, உன் வாழ்நாளெல்லாம் உனக்கு தேவையான எல்லாமே தேவனுடைய வார்த்தையில இருக்கிறது என்கிறார் பாரு. இன்னொன்னு என்ன சொல்றாரு, இப்படி இந்த ஜீவன் தேவனுடைய வார்த்தைக்குள்ள இருக்கிறதுனால உன் கண்களை விட்டு பிரிய வேண்டாம், அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். நான் ஒரு இருபத்தஞ்சு வசனம் மனப்பாடம் பண்ணாங்க. கொலஸ்ட்ரால் போயிட்டு, தைராய்டு போயிட்டு, வேற என்னது போச்சு, டயபெட்டிஸ் போயிட்டு. அந்த இருபத்தஞ்சு வருஷமும் இன்னும் வருஷமும் வசனமும் இன்மை என்ன செய்யுது, என் கடன் பிரச்சனையெல்லாம் நீக்கி விட்டது. என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் இல்லை அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்லாம் போயிட்டுங்க. பரிசுத்தத்தை தந்துட்டு, பக்தியை தந்துட்டு, அவரோடு நல்ல ரிலேஷன்ஷிப்பை தந்துட்டு, அதான் ஜீவன். என்ன சொல்லுகிறார்? அவைகளை கண்டுபிடிக்கிறவள், எவைகளை? தேவனுடைய வார்த்தையை கண்டுபிடிக்கிறவைகளுக்கு கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனாக இருக்கிறது, ஜோயேவாக இருக்கிறது. ஒரு பரிபூரண வாழ்க்கை, பரிபூரண ஆசீர்வாதத்திற்குள்ளாக நம்மை நடத்துகிறது தேவனுடைய வார்த்தை. ரைட்?
அதனால தான் நான் இதை எங்கேயும் போனாலும் என்ன செய்கிறேன், இதைத்தான் தியானிக்கிறேங்க. சமீபத்தில் நான்கு நாட்கள் பெங்களூரில் ஒரு செமினார், இதைத்தான் இரவும் பகலும் தியானிச்சேன் பாருங்க. வாழ்க்கை மறுரூபமாகிவிட்டது. ஹல்லேலூயா. ஓ thank you master. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே நூற்றாண்டின் இயேசுக்களாக இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே வாழ்ந்து கொண்டிருந்தால் என்ன செய்திருப்பாரோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வளோதான். அவர் என்ன செய்திருப்பாரு நீங்களே கண்டுபிடிங்க. எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துருப்பாரு? எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துருப்பாருங்க? விடிந்தது முதல் படுக்கைக்கு செல்லும் வரைக்கும் அற்புதங்கள் செய்வதை அவர் ஒரு பிஸ்னஸாக வச்சிருந்தார், தொழிலாக வச்சிருந்தார், ஒரு வேலையாக வச்சிருந்தார், ஒரு ஊழியமாக வச்சிருந்தார். எத்தனை பேர் நீங்கள் அற்புதம் செய்ய துவங்கி இருக்கீங்க? அற்புத அற்புதம் இல்லாத வாழ்க்கை அட்டூழியங்க. தைரியமாக சொல்லலாம். சரி, ஊழியர்களை பார்த்து சொல்லல ஆண்டவர், விசுவாசிக்கிறவர்களா நடக்கிற அடையாளங்கள் அவங்க. அப்படித்தானே? நீ ஒரு விசுவாசி தானே? அப்ப நீ முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறாய் அல்லவா? எதுக்கு? அற்புதம் செய்கிறதுக்கு, மரித்தோரை உயிரோடு எழுப்புறதுக்கு. அவர் என்ன சொன்னாரு? வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். யாரு? விசுவாசிகள். எங்கள் சர்ச்சுக்கு வருகிற அநேகர் அற்புதம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணீரை போல அற்புதம் செய்கிறாங்க, சர்வசாதாரணமாக அற்புதம் செய்கிறாங்க. எங்க எங்களுடைய சர்ச்சுக்கு வருகிற ஒரு ஒரு சீனியர் டீச்சர், நீட்டுக்கு கோச்சிங் கொடுக்கிறவர், அவருடைய கோச்சிங் கிளாஸுக்கு வருகிற ஒரு மாணவி காரு வந்து பாருங்க, அந்த கதவுல கை வச்சு இந்த விரல் துண்டாகிற போகிற ஸ்டேஜ். அவர் உள்ள கூட்டு வச்சு பேசியிருக்காரு, இயேசுவின் நாமத்தினால எந்த சர்ஜரியும் கிடையாது, இந்த அந்த இந்த ஃபிங்கர் லாஸ் ஆகாது என்று பேசினார். அடுத்த வாரம் வந்து பார்த்தா ஒரு குறையும் இல்லை, ஆப்ரேஷன் கிடையாதுங்க. ஏன் சொன்னார்? அற்புதம் செய்கிறது எளிதான காரியம் என்று பல செய்திகளை கேட்டு விட்டார். நீங்கள் ஒரு பிரமாதமான வாழ்க்கை வாழுவதற்கு ஒரு டூலை கையில வச்சுக்கிட்டு பரிதாபமா வாழ்றீங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளால் ஊழியம் செய்தாங்க. ஏன்? போகும்போதும் அற்புதம் செய்வார், வரும்போதும் அற்புதம் செய்வார். சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க. ஆமாங்க, ரொம்ப கண்டிப்பாக வந்துடும். ஒரு செத்தவங்களை எழுப்பிட்டா வந்துருமா இல்லையா சொத்து? ஒரு கேன்சர் பேஷண்ட்டை சுகமாயிட்டா சொத்து வருமா இல்லையா? ஆ? நான் யோசித்து பார்க்குறேன், விசுவாசிகளோ அல்லது யாருமோ பிரதானமாக எதற்காக நேரத்தை செலவழிக்கிறார்கள்?
இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. எதுக்கு? நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். ரைட்டு. இருபத்தாறாவது வயசுல வேலைக்கு போகிறாங்க. அறுபது வயசு எதுக்காக வேலைக்கு போறீங்க? துட்டுக்கு தானே. ஐயா, அற்புதம் செய்தவ செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத விட பெரிய ஐஸ்வர்யம் வருமே. அநேகருக்கு என்ன இருக்கு? ஐயோ, எங்கள் வீட்டு பக்கத்தில் எத்தனையோ ஏழைகள் இருக்கிறாங்க, ஆ அவங்களுக்கெல்லாம் நான் உதவி செய்யலாமே, எனக்கு இருபத்தையாயிரம் ரூபா தானே சம்பளம் வருது, என் வயிற்றுக்கு வாய்க்கு தானே போனது, நீ அற்புதம் செய்யப்பா, நீ கோடீஸ்வரன் ஆயிடுவா, அநேக ஏழைகளை வாழ வைக்க. அதற்காக தான் தேவன் உன்னை என்னோடு இணைத்திருக்கிறார். ரைட்? ஸ்டார்ட் பண்ணுங்க, அற்புதம் செய்ய துவங்குங்க. இந்த சத்தியங்களை ஒரு இரண்டு பேருக்கு கற்றுக் கொடுக்க துவங்குங்க. ஆமா, உங்க வீட்டில் ஒரு சர்ச்சை ஆரம்பிங்க. தேவன் ஆதாம் ஏவாள் ஆகிய இந்த இரண்டு பேருக்கு பைபிள் ஸ்டடி எடுக்க பரலோக சிங்காசனத்தை விட்டு ஏதேன் தோட்டத்துக்கு வந்தார் இல்லையா? ரெண்டு பேரோட ஆரம்பிங்க. அருமையான தேவர்களே, உங்களுக்கு தெரிந்த சத்தியங்களை கற்றுக் கொடுங்கள். ஆமா, சர்வசாதாரணமாக நீங்க அற்புதம் செய்வீங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்மை பற்றி எள்ளளவும் பொய்யுரையாத இறை மகனாகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். Hallelujah. Thank you Lord for your goodness. இந்த நாளில் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகத்தக்கதாக தேவ வல்லமையை நான் கட்டவிழ்க்கிறேன். பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்த இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. எங்களை சகல சத்தியத்துக்குள்ள நடத்துகிற தேவனுடைய ஆவியானவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாள் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய வலதுகரம் வைக்கப்படுவதாக, இவருடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக, இவர்கள் மூலமாக பலத்த அற்புதங்கள் நடப்பதாக, அதன் மூலமாக உம்முடைய வார்த்தையை இவர்கள் உறுதி செய்வார்களாக, அநேக சபைகளை நாட்டுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.